எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைய தலைப்பு 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் யார் முதலமைச்சராக வருவார்கள்? அன்பு நேயர்களே, தயவு செஞ்சு யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நான் இதில் முடிவை தெரிவிச்சிட்டேன். நீங்கள் நினைக்கலாம் அப்படியே இழுத்து கொண்டுட்டு போய் பிப்ரவரி மார்ச்சில் வந்து அவர் யார் ஜெயிப்பாங்கன்னு தகவல் சொல்வாருங்கிறது இல்லை. நான் இன்றைக்கி ரிசல்ட் வந்து யார் முதலமைச்சர் ஆவார் அப்படிங்கிறத நான் கடைசியில் சொல்லிடுவேன். சரி, இப்போ நம்ம உள்ள தலைப்புக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து vijay ஜாதகம். இவர் நடிகராக இருந்து இப்போ தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பித்து போய்கிட்டு இருக்குது. இவர் 22/6/1974 9:25 AM சென்னையில் பிறந்திருக்கிறார். கடகராசி, கடக லக்னம். லக்னத்திலேயே சந்திரன் செவ்வாய், 5ல் ராகு, 8ல் குரு, 11ல் சுக்கிரன் கேது, 12ல் சூரியன் புதன் சனி. இப்போ இவருக்கு நடந்துக்கிட்டு இருக்கிறது சுக்கிரதச ராகு புத்தி. 24/4/2023லேருந்து 24/4/2026 வரைக்கும். அதுக்கப்புறம் குரு புத்தி வரும். இதில் தேர்தல் முடிஞ்சிடும். இந்த குரு புத்தியில் ரிசல்ட் வரும். இந்த குரு யார்? பாக்கியாதிபதியாக இருந்தாலும் 6க்குரியவன் 8ல் மறைஞ்சிருக்கார். சரியா? இப்போ இவருக்கு பாருங்கள், ஒருத்தர் அரசனாகணும் அப்படின்னா முதல்ல சூரியன் வலுத்திருக்கணும். இங்கே சூரியன் வந்து லக்னத்துக்கு 12ல் மறைஞ்சி சனியோடு சேர்ந்து பாவத்துவம் ஆயிட்டார். ஆனால் இவருக்கு லக்னம் லக்னாதிபதி வலுத்திருக்கிறாங்க. இதில் செவ்வாய் இருக்கலாம், தப்பில்லை. இது இங்கே சந்திரமங்கல யோகத்தில் இருக்கிறாரு. இவர் இந்த லக்னத்துக்கு இந்த செவ்வாய் ராஜ யோகாதிபதி. அதனால் நம்ம வந்து லக்னத்தை கெடுக்கிறாருன்னு நம்ம எடுக்கக்கூடாது. இங்கே சந்திரமங்கல யோகத்தில் இருக்கிறார். இங்கே 1க்குரியவனும் 5 10க்குரியவனும் சேர்க்கை நடந்திருக்குது. சரி, அப்போ இங்கே சூரியன் வந்து ஒன்று ஸ்தான பலத்தோடு இருக்கணும், இல்லைன்னா திக்பலத்திலேயாவது இருக்கணும். இவர் லக்னத்துக்கு 12ல் மறைஞ்சி சனியோடு சேர்ந்து பாவத்துவம் ஆயிட்டார். அப்போ அரசன் ஆக முடியாது. சரி, இருந்தாலும் குரு பார்க்குறார் சூரியனை. இது ஒரு நிவர்த்தி. முதலில் சூரியன் சனியால் பாவத்துவமாகி பிறகு குருவால் சுபத்துவப்படுத்தப்படுகிறார். சரி, ஒருத்தர் ஸ்ட்ராங் ஆகணும்னா லக்கணத்தை குரு பார்க்கணுங்க. இங்கே லக்கணத்தில் சந்திரன் செவ்வாய் இருக்கிறது ஓகே, ஆனால் லக்கணத்தை குரு பார்க்கல. அவர் 8ல் மறைஞ்சிருக்கிறார். 6க்குரியவன் 8ல் மறைவு. அதுதான் அடுத்த ரிசல்ட்டுக்கு அவருக்கு புத்தி நடத்த போகிறது குரு.
அப்போ இப்போ சுக்கிர தசை அவருக்கு ராகு புத்தி நடக்குது. இந்த ராகுக்கு வீடு கொடுத்தவன் யார்? செவ்வாய். அவர் ஓகே. லக்னாதிபதியும் வலுத்திருக்கிறார். அப்போ சுக்கிரதசை ராகு புத்தி ஓகே. ஆனால் இந்த சுக்கிரதசை ராகு புத்தி இவரை சினி ஃபீல்டில் தான் உயர்த்தும். ராகு படம் எடுக்கிறவர் இல்லையா? இப்போ இவர் படம் எடுக்கலாம், படத்தில் நடிக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். அதில் இவருக்கு வெற்றி நிச்சயம். ஏன்னா இங்கே சுக்கிரனோட ராகு சேரலை, கேது தான் சேர்ந்திருக்கார். கேது தான் சேர்ந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தை வலுப்படுத்தி தருவார். அதனால தான் இவர் சுக்கிர திசையில் இவருக்கு வந்து இன்றைக்கி 225 கோடி சம்பளம் ஜனநாயகத்துக்கு வாங்கியிருக்கார். அதை ரிசல்ட்டை இன்னும் வெளியிடலை. ரிசல்ட்டை வெளியிடலைன்னா அது வந்து வெளிவராமல் தடுக்கிறாங்க. எல்லாம் சதித்திட்டம் தான். ஏன்னா உதயநிதி ஸ்டாலினுடைய அந்த ரெட் ஜெயிண்ட் படம் வந்து பராசக்தி ஓடணுங்கிறதுக்காக வேண்டி இதையெல்லாம் கூட்டு சேர்ந்த ஒரு சதி. சரி, அது எப்படி வேணாலும் இருக்கட்டும், நமக்கு தேவை இப்போ வந்து அரசியல். அதில் 2026 களம் எப்படி இருக்கும் அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இப்படி இருக்கையில் இவருக்கு அட்லீஸ்ட் சூரிய தசை வரணும். சூரிய தசை இவருக்கு 10 வருஷம் கழித்து தான் வரப்போகுது. கிட்டத்தட்ட 2036 தேர்தலுக்கு இவர் ரெடி ஆயிடுவார். இப்போ இவர் இப்போதைக்கு இவரோட யாரும் சேரலை. அதிமுகவிலிருந்து வெளியே செங்கோட்டையன் மட்டும் வந்து சேர்ந்துருக்கிறார். அவர் ஒருத்தர் மட்டும் வந்து சேர்ந்தா நல்லா இருக்குமா? இருக்காது. இப்போ இவருக்கு எங்கே போனாலும் கூட்டம். இவர் வெளிநாடுல போனாலும் கூட்டம், எந்த இடத்துக்கு போனாலும் கூட்டம். ஏன்னா அது சினிமா ஸ்டாருங்கிறதுனால கூட்டம். ஏன்னா அந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா போன்ற கிறிஸ்மா இவங்களுக்கு இல்லை. அவங்க ஆரம்பத்திலிருந்தே அரசியலில் பழுத்து தான் அதுக்கப்புறம் வந்து முதலமைச்சராக வந்தாங்க. இவர் எம்ஜிஆர் மாதிரி ஆந்திர பிரதேசத்தில் என்டிஆர் மாதிரி எடுத்த உடனே நான் சிஎம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறார். ஏன் நினைக்கிறாருன்னா மக்கள் என்னை விரும்புகிறாங்க. அது சினிமாவில் நீங்கள் பெரிய ஸ்டாராக இருக்கிறீங்க, அதனால் விரும்புகிறாங்க. இப்போ 234 தொகுதியிலையும் இவர் எம்எல்ஏவை போடணும். அது சாதாரண விஷயம் இல்லை. இப்போ dmk வந்து என்ன செய்வாங்கன்னா, விஜயகாந்த் வந்து முத முத கட்சி ஆரம்பிக்கும் போது நிறைய எம்எல்ஏக்களை வந்து 1 கோடி 2 கோடி கொடுத்து அவங்கள நிற்க விடாமல் பண்ணி இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாங்க. அது இவருக்கும் நடக்கும், கண்டிப்பாக செய்வாங்க.
admk எல்லாம் செய்ய மாட்டாங்க, dmk கண்டிப்பாக செய்வாங்க. என்ன என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யக்கூடிய ஒரே கட்சி. ஏன்னா இந்த கட்சியில் எம்எல்ஏவை நிற்க போகிறவங்க 2 கோடி ரூபாயை இது வரைக்கும் பார்த்துருக்கவே மாட்டாங்க. இப்போ 2 கோடி ரூபா வந்து ஒருத்தருக்கு ரொம்ப பெருசு, அதனால் விலை போயிடுவாங்க, நிற்க வைக்கவே முடியாது. அதனால் வந்து இவர் வந்து 2026 ஒரு கணிசமான ஓட் பேங்க் வாங்குவார். எனக்கு தெரிஞ்சு 10% 15% ஓட்டு வாங்குவார். அதில் அதிகபட்சமாக dmk ஓட்டை பிரிப்பார். ஏடிஎம்கேக்கு ஒன்றும் பெருசாக பாதிப்பு அளிக்க போகிறதில்லை. இவரே வந்து ஆனால் நல்ல வேளை இவருக்கு அஷ்டம சனி முடிஞ்சு போச்சு. கோச்சாரம் நல்லா இருக்குது, தசாபுத்திகளும் நல்லா தான் இருக்குது. ஏன்னா குரு 6க்குரியவன் 8ல் மறைஞ்சாலும் அவர் பாக்கியாதிபதி. அப்போ அவர் எப்படி இருந்தாலும் பாக்கியத்தை கொடுக்கணுங்கிறது விதி. அவர் பாக்கிய ஸ்தானத்தை நோக்கி வேற போகிறார். இங்கே இருந்திருந்தால் அவர் லக்கணத்தையும் பார்த்துருப்பார், ராசியையும் பார்த்துருப்பார், ராசி அதிபதியும் பார்த்துருப்பார். இவர் ஜாதகமே எங்கேயோ போயிருந்திருக்கும். பட் அவர் 8ல் மறைஞ்சிட்டார், அது ஒரு மைனஸ்ஸு. அப்போ இவர் வந்து கண்டிப்பாக சிஎம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, அடுத்து seeman ஜாதகத்துக்கு நம்ம போவோம். இவர் கிட்டத்தட்ட 15 வருஷமாக வந்து கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. சரிங்களா? இப்போ இவருக்கு விசில் சின்னம் வேறு கிடச்சிருச்சு. சரி, இவருக்கு என்ன விவசாய சின்னம் இவருக்கு. சரியா? இவர் seeman 8/11/1966 8:13 PM சிவகங்கையில் பிறந்திருக்கிறார். கிட்டத்தட்ட 60 வயசு இவருக்கு ரன்னிங்கில் இருக்குது. சிம்ம ராசி, ரிஷப லக்கணம். லக்கணத்தில் யார் இல்லை, ரிஷப லக்கணம். 3ல் குரு, 4ல் சந்திரன் திக்பலம் செவ்வாய், அடுத்து 6ல் சூரியன் சுக்கிரன் கேது, 7ல் புதன், 10ல் சனி, 12ல் ராகு. இப்போ நடக்கிற தசை சனி தசை, சனி புத்தி. 8/4/2023 10/4/2026 வரைக்கும் நடக்குது. அடுத்து புதன் புத்தியில் தான் ரிசல்ட் வரும். மேபி எலெக்ஷனும் புதன் புத்தியில் தான் நடக்கும், ரிசல்ட்டும் புதன் புத்தியில் தான் வரும். புதன் இவருக்கு 2, 5க்குரியவன் தான். ஆனால் இங்கே கேந்திர பலம் பெற்று லக்கணத்தை பார்க்குறார். லக்கணம் 30% தான் சுபத்துவமாகும். சுக்கிரன் பார்த்தா 50%, குரு பார்த்தா 100%. இப்போ லக்கணம் ஓரளவுக்கு புதனால் சுபத்துவப்படுத்தப்படுறார் 30%. ஆனால் இந்த புதன் புத்தி தான் அந்த தேர்தல் வரப்போகுது, தேர்தல் ரிசல்ட்டு வரப்போகுது. 4ஆம் பார்வையாக புதனை செவ்வாய் பார்க்குறார், 10ஆம் பார்வையாக சனி புதனை பார்க்குறார். அப்போ ஒரு சேர இந்த புதன் ஏற்கனவே பகை வீட்டில் இருக்கிறார்.
அப்போ ஒரு சேர செவ்வாய் சனி பார்க்குற இடம் கெடும், அதனுடைய தசா புத்திகளும் நல்லா இருக்காது. அப்போ புதன் புத்தி தான் இவருக்கு அந்த எலெக்ஷனையும் எலெக்ஷன் ரிசல்ட்டையும் தரப்போகுது. ஆனால் இவருக்கு பாக்கியாதிபதி தசை தான், அதாவது தர்ம கர்மாதிபதியினுடைய தசை நடக்குது. லக்னாதிபதி ஆட்சி பெற்றிருக்கார். ஆனால் ஆட்சி பெற்றிருந்தாலும் இங்கே சூரியனோட அவர் கிரகணம் ஆயிட்டார். 6ல் மறைஞ்சி ஆட்சி ஆகிருக்கிறார். அப்போ 6ங்கிறது என்ன? அதாவது தன்னைத்தானே குழி தோண்டி புதைத்துக் கொள்ளுதல். இப்போ அதனால தான் அவர் கம்பீரமாக இருக்கார். ஏன் அப்படின்னா லக்ன கேந்திரத்தில் புதன் வலுவாக இருக்குது. சரிங்களா? லக்ன கேந்திரத்தில் புதன் வலுவாக இருக்க போயும் இந்த குரு பார்வையை வாங்க போயும் இவருக்கு நல்ல ஒரு பேச்சு திறனை கொடுத்துருக்குது. சரிங்களா? பாருங்க, எந்த ஒரு ஹிண்ட்டு இல்லாமல் பேசுவார். சமீபத்தில் பாரதியாரை பற்றி பேசியிருக்கார். எனக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய இலக்கியவாதிகள் பட்டிமன்றம் நடத்துகிறவங்க கூட அப்படி பேசலை, அவ்வளோ அழகாக பேசியிருக்கார். நறுக்குன்னு பேசுவார், யாருக்கும் பயம் இல்லாமல் பேசுவார், எனக்கு என்ன ஆனாலும் சரின்னு பேசுவார். அதனால தான் இவருக்கு புதன் வலுத்ததுனாலையும் இந்த குரு பார்வையில் இருக்கிறதுனால இது உச்ச குரு பார்க்குறார் புதனை. இங்கே சனிக்கு பார்வை கிடச்சிருந்ததுன்னா இன்னும் சூப்பர். இந்த சனி தசை சனி புத்தி, ஏன்னா தர்ம கர்மாதிபதியினுடைய தசை நடக்குது. ஆனால் இங்கே குருவும் சனியும் சஷ்ட அஷ்டமாக இருக்கார். குரு யார்? இவருக்கு பிடிக்காதவர், அஷ்டமாதிபதி. 8க்குரியவன் 3ல் மறைஞ்சிருக்கிறார். நல்ல வேளை இவருக்கு மிதுன லக்னம் இல்லாமல் போச்சு, கன்னி லக்னம் இல்லாமல் போச்சு. மிதனமோ கன்னியோ லக்னமாக இருந்தால் அவர் வந்து பாதகாதிபதி, மாரகாதிபதி, கேந்திராதிபதி தோஷத்தை அடைஞ்சிருவார். ஆனால் இவர் சிர லக்னத்தில் பிறந்ததுனால இங்கே குரு 3ல் மறைஞ்சாலும் குரு உச்சமானதுனால அவருக்கு பணம் கிடச்சிக்கிட்டே இருக்குது. சரி, தேர்தலில் வெற்றி அடைய முடியாதா? கண்டிப்பாக முடியாது. ஏன்னா இங்கே லக்னத்துக்கு 6ல் சூரியன் மறைஞ்சிருக்கார். ஆனால் சுக்கிரனால் அவர் வலுப்பட்டிருக்கார். அதோடு சேர்த்து கேதுனால கிரகணமும் அடைஞ்சிருக்கிறார். ஆனால் ராகு இருந்தால் பெரிய கிரகணத்தை படுத்துவார், கேது பெருசாக படுத்த மாட்டார். அப்போ சூரியன் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் லக்னத்துக்கு 6ல் மறையக்கூடாதுங்க. சூரியன் லக்னத்துக்கு 6, 8, 12ல் மறையவே கூடாதுங்க. அதே மாதிரி 4ல் நிஷ்பலமும் அடையக்கூடாதுங்க. ஒரு அரசன் ஆகணும்னா அந்த சூரியன் உச்சமாக இருக்கணும், இல்லை 10ல் திக்பலமாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் அது வந்து ஒரு சிறப்பு. இன்னொரு விஷயம், இவருக்கு வெற்றி அடையாததுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, இவருக்கு அஷ்டமச்சனி ஓடுது.
அஷ்டம சனியில் கருணாநிதியும் ஜெயிச்சதில்லை, ஜெயலலிதா அம்மாவும் ஜெயிச்சதில்லை. அப்போ அது ஒரு மைனஸ் இவருக்கு. அப்போ கண்டிப்பாக இவர் வந்து முதல்ல வாங்கின வாக்கு சதவீதத்தை vijay வந்ததுனால இவருக்கு வாக்கு சதவீதம் குறையும். இவர் 35 லட்சம் வாக்குகள் வாங்குறாருன்னா இவர் ஒரு 20 லட்சம் வாக்குகள் தான் வாங்க முடியும். இவருடைய பர்சன்டேஜ் இந்த 2026 தேர்தலில் குறையும். சரி, அடுத்து நம்ம வந்து stalin ஐயா ஜாதகத்துக்கு போயிடலாம். இவர் பாருங்க, சிம்ம ராசி சிம்ம லக்னம், 1/3/1953 பிறந்திருக்கிறார். சிம்ம லக்னம், லக்னத்திலேயே சந்திரன், 3ல் சனி உச்சம், 6ல் ராகு, 7ல் சூரியன், 9ல் புதன் செவ்வாய், 10ல் 8ல் 7ல் சூரியன், 8ல் புதன் செவ்வாய், 9ல் சுக்கிரன் குரு, 12ல் கேது. நான் எப்பயுமே சொல்லுவேன், இந்த ராகு கேதுக்கள் வந்து 6 12 அச்சுக்களில் இருக்கிறது நல்லது. இங்கே ராகுக்கு வீடு கொடுத்தவனும் உச்சமாக இருக்கிறார், அது மிக சிறப்பு. இந்த இங்கே பாருங்க, இங்கே சுக்கிரனும் செவ்வாயும் பரிவர்த்தனையாக இருக்காங்க. சரி, இவர் ஏன் பேப்பரை வச்சுட்டு கூட இவரால் வந்து பேச முடியல மேடையில் அப்படின்னா, புதன் நீசமாயிட்டாருங்க. நீச பங்கம் அடையலைங்க. முதல்ல செவ்வாயோட சேர்ந்து அவர் பாவத்துவம் ஆயிட்டார். லக்னத்துக்கு 8ல் மறைஞ்சிருக்காரு. 2 11க்குரியவன், பணத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போ ஒரு தனாதிபதி லாபாதிபதி 8ல் மறைஞ்சி தனிச்சு இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே செவ்வாயோட சேர்ந்து பாவத்துவம் ஆயிட்டார். அதனால தான் இவருக்கு பேப்பர் வச்சு படித்தாலும் உளர்றாரு. ஞானம் இல்லை, கல்வி அறிவு இருந்தாலும் பேசக்கூடிய தைரியம் இல்லை. சரி, இப்போ இவருக்கு என்ன நடக்குது? சனி தசை செவ்வாய் புத்தி நடக்குது. சனி உச்சமாக இருக்கிறாரு. 3ல் 6ல் 8ல் 12ல் மறைஞ்சி ஆட்சி உச்சம் அடையலாம். சனி 6க்குரியவன் இருந்தாலும் இந்த சனி 3ல் மறைஞ்சி உச்சம் அடைஞ்சதுனாலையும் சுக்கிரன் குரு 2 முழு சுவர்கள் இந்த சனி பகவானை பார்க்கறதுனாலையும் இப்போ இவருக்கு சனி தசை செவ்வாய் புத்தி, இந்த செவ்வாய் வந்து 4 9க்குரியவங்கிறதுனாலையும் இவர் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் வாங்குவார், நிறைய தொகுதிகளில் ஜெயிப்பார். ஆனால் இவருக்கும் வந்து அஷ்டமச்சனி நடக்குது. இந்த ரெண்டு பேருக்குமே அஷ்டமச்சனி 2027 ஜூன் வரைக்கும் இருக்குது. அந்த அஷ்டமச்சனியினால் என்ன, பௌர்ணமிக்கு மறுநாள் பிறந்திருக்கிறார், சூப்பர்.
தசாபுத்திகளும் சூப்பர். ஏன்னா இங்கே வந்து 24/4/2026 வரைக்கும் இருந்தாலும் அதுக்கடுத்து இவருக்கு வர்றது செவ்வாய்க்கு அடுத்து ராகு. ராகு 6ல் மறைஞ்சி வீடு கொடுத்தவன் உச்சமாக இருக்கிறார். அப்போ இவர் வந்து இந்த அஷ்டமச்சனியினால் சிஎம் ஆக முடியாமல் எதிர்கட்சி தலைவராக ஆவார். ஏன்னா இவர்கிட்ட கூட்டணிகள் நிறையா இருக்குது, 10 பேர் இருக்காங்க இவரோட. அதில் முக்கியமாக காங்கிரஸ். அதனால் இவர் ரெண்டாவது இடத்த இவர் பிடிப்பார். சரி, அடுத்து எடப்பாடி ஐயா ஜாதகம். சரிங்களா? இவர் ஏற்கனவே 4.75 வருஷம் ஆட்சி ஆண்டுட்டார். அதுக்கு முன்னாடி 4.5 வருஷம் இவர் நாட்டை ஆண்டிருக்கார். ஆனால் மக்களுக்கு எல்லாம் தெரியும் இவருடைய 4.5 வருஷ ஆட்சி எப்படி இருந்தது, இவருடைய 4.75 வருஷ ஆட்சி எப்படி இருந்ததுன்னு மக்களுக்கு தெரியும். ஏன்னா இவர் கிட்டத்தட்ட எவ்வளவோ நான் இது செய்வேன் அது செய்வேன்னு அறிக்கையெல்லாம் விட்டார். ஆனால் அதில் 10% தான் செஞ்சுருக்கார், 90% செய்யலை. கடைசியாக பொங்கலுக்கு 3000 ரூபா கொடுத்துருக்கிறார். அந்த 3000 ரூபா கொடுத்ததுனால இவர் ஜெயிக்க முடியுமா? 10,000 ரூபா கொடுத்தாலும் கூட ஜெயிக்க முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களே வித்தியாசமானவங்க. அவங்க முதலே முடிவு பண்ணிடுவாங்க இந்த வட்டம் யாரை நம்ம தேர்ந்தெடுக்கணும்ட்டு. சரி, என்ன நல்லா இருக்குது ஜாதக அமைப்பு, தசாபுத்திகளும் நல்லா இருக்குது. ஆனால் அஷ்டமச்சனியினால் இவர் சிஎம் ஆக முடியாது. அடுத்து எடப்பாடி ஐயா ஜாதகம். இவர் 20/3/1954 பிறந்திருக்கிறாரு. கன்னிராசி, ரிஷப லக்கணம் தான் இவரும். இவருக்கு பாருங்கள், லக்னாதிபதி உச்சமாயிட்டார். இங்கே லக்னத்திலேயே குரு, லக்னம் சுபத்துவமாகுது, லக்னாதிபதி சுபத்துவமாகிறார். இந்த லக்னாதிபதி சந்திராதி யோகத்திலையும் இருக்கிறார். இவரும் பௌர்ணமிக்கு மறுநாள் பிறந்தவர். லக்னத்தில் குரு, 2ல் கேது, 5ல் சந்திரன், 6ல் சனி, 7ல் செவ்வாய், 8ல் ராகு, 10ல் புதன், 11ல் சுக்கிரன் சூரியன். இங்கே சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. சரி, இவருக்கு என்ன தசா புத்தி நடக்குது? புதன் தசை சுக்கிர புத்தி நடக்குது. 18/12/2027 வரைக்கும் இவருக்கு புதன் தசை சுக்கிர புத்தி. இந்த புதன் யார்? 2 5க்குரியவன். இந்த சுக்கிரன் யார்? லக்னாதிபதி, 6க்குரியவன். சந்திராதி யோகத்தில் இருக்கிறார். இங்கே சூரியன் நான் எப்பயுமே சொல்லியிருக்கேன், எல்லாருடைய ஜாதகத்திலையும் 9 10 11 இருந்தால், 9ல் இருந்தால் திக்பலத்தை நெருங்குறார், 10ல் இருந்தால் திக்பலத்தில் இருக்கிறார், 11ல் இருந்தால் திக்பலத்தை தாண்டி இருக்கிறார். திக்பலத்தை தாண்டி 11ல் லாபஸ்தானத்தில் இருக்கிறார், உச்சம் பெற்ற சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறார், சந்திரனுடைய பார்வை 7ஆம் பார்வையாக வாங்கியிருக்கிறார்.
இந்த புதன் பார் தசம கேந்திரத்தில் தான் இருக்குது. இந்த புதனை செவ்வாய் பார்த்தாலும் செவ்வாய்க்கு 4ஆம் பார்வை 25% தான் கெடுதி பலனை தரும். ஏன்னா எல்லாத்துக்கும் சொன்னீங்களே இவருக்கு மட்டும் சொல்லலை அப்படின்னு சொல்லக்கூடாது. சத்தியமாக சொல்கிறேன், நான் இவருக்கு ஒன்றும் சப்போர்ட் பண்ணலை. இங்கே கிரக அமைப்புகளையும் கோச்சாரத்தையும் வச்சு தான் நான் பலன் சொல்லிக்கிட்டு இருக்கிறேனே இதை விட நான் யார் கட்சிக்கும் சொந்தம் அல்ல. நான் ஜோதிடர். ஜோதிடத்தில் கிரகங்களை வச்சு நான் பலன் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இவருக்கு ஒரு மாதிரியாக இருந்த நிலையில் டிடிவி தினகரன் வந்து சேர்ந்துட்டார். இப்போ பன்னீர்செல்வம் சசிகலா வேறு இருக்காங்க. பன்னீர்செல்வம் dmkக்கு கண்டிப்பாக போக மாட்டார். ஏன்னா அது அம்மாவுக்கு பெரிய துரோகம் செஞ்ச மாதிரி ஆயிரும். அந்த அம்மா தான் ஆட்சியில் இருக்கும்போது 3 தடவை இவரை சிஎம் அந்த பன்னீர்செல்வம் ஐயாவை சிஎம் ஆக்குனாங்க. ஒரு நம்பிக்கையில் கிட்டத்தட்ட 13 மாதம் அவர் முதலமைச்சராக இருந்திருக்கிறார். ஆனால் என்ன, இவர் மாதிரியே அவரும் முதலமைச்சருக்கு ஆசைப்படுறார். யாராவது ஒருத்தர் தான் ஆசைப்பட முடியும். இப்போ இந்த டிடிவி தினகரனை modi ஐயாவும் அமித்ஷா ஐயாவும் கூடி பேசி, மேபி சசிகலாவும் சொல்லியிருப்பாங்க, நீ அங்கே போய் சேரு அப்படின்ட்டு. ஏன்னா சசிகலா ரொம்ப சொந்தக்காரன் அந்த அம்மா. பன்னீர்செல்வத்தையும் அங்கே தான் போய், நீ admk போகட்டாலும் bjp நோக்கி போன்னு தான் சொல்லுவாங்க. ஒருவேளை அவர் vijay பக்கம் சாயலாம். vijay பக்கம் சாய்ந்தா ஒன்றும் பெருசாக அவர் vijayக்கும் பலன் இல்லை, அவருக்கும் பலன் இல்லை. இப்போ இன்னொன்று தேமுதிக வேறு இருக்குது. அந்த தேமுதிக எங்கே வேணாலும் போகட்டுங்க, அதனால் யாருக்கும் ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. ஏன்னா அது வந்து விஜயகாந்துக்காக மதிப்பு கொடுக்கப்பட்டது. நல்ல மனுஷன், கருப்பு எம்ஜிஆர்னு பேர் வாங்கினான். எம்ஜிஆருக்கு அடுத்து வந்து வள்ளலாக இருந்தவர். கிட்டத்தட்ட அவர் வந்து எதிர்கட்சி தலைவராக வரைக்கும் வந்தார். அதுக்கு அதிமுகவும் ஒரு காரணம், சரிங்களா? அதனால் டிடிவி தினகரன் வந்துட்டார், ஜிகே வாசன் இருக்கார், அப்புறம் பாண்டியன்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார், ஏசி சண்முகம்னு இருக்கிறாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன கட்சிகள் இங்கேயும் 9-10 பேர் ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஓ பன்னீர்செல்வம் வந்தாலும் ஒன்று இவங்களுக்கு வராட்டாலும் பிரச்சனை இல்லை, தேமுதிக வராட்டாலும் பிரச்சனை இல்லை. இப்போ தேமுதிகவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்களுக்கு வந்து நிறைய தொகுதி வேணும், 3 மினிஸ்டர்களாவது இருக்கணும், அடுத்து 1000 கோடி எங்களுக்கு தேர்தல் செலவுக்கு வேணும். இவ்வளவு டிமாண்ட் வைக்கிறாங்க. 1% ஓட்டு கூட இல்லைங்க அவங்களுக்கு. அதனால் எங்கே யார் கூப்பிட்றாங்களோ அவங்க கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு கவனம் நிற்கிறது தான் இன்றைக்கி தேதிக்கு நல்லது.
அதனால் எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து கண்டிப்பாக இங்கே பாருங்க, செவ்வாய் லக்கணத்தை பார்க்குறாருன்னு நீங்கள் எடுக்காதீங்க. இங்கே வந்து குருமங்கள யோகத்தில் இருக்குது, சரிங்களா? ஏழுக்குரியவன் தான் லக்கணத்தை பார்க்குறார். அப்போ லக்கணத்துக்கு ஏழுக்குரியவன் வலுவாயிட்டார். களத்திரக்காரகன் சுக்கிரன் வலுவாக இருக்கார். இவர் குடும்ப விஷயத்திலையும் மனைவி விஷயத்திலையும் இவருக்கு நல்ல என்ன சொல்கிறது, பொருளாதார ரீதியாக நல்லா இருப்பார், சரிங்களா? இங்கே லக்கணத்தில் குரு இருக்கிறது நல்லதுங்க, திக்பலமாக இருக்காருங்க. அதாவது லக்கணத்தில் குரு இருந்தாலே ஒன்று அதி புத்திசாலியாக இருப்பாங்க, நல்ல மனுஷனாக இருப்பாங்க. அதான் உண்மை. கண்டிப்பாக இவர் சிஎம் ஆனால் இந்த stalin ஐயாவோட நல்லது செய்வாருங்கிறது இது வந்து மக்களுக்கு என்னுடைய கருத்தல்ல. அதனால் கண்டிப்பாக இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் இவர் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அரியணை சிம்மாசனம் ஏறுவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் அமுக்குனீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நமது நேயர்கள் ஆள் போல் தலை தலைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவன வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.